இறந்து விட்டாள். என் பரம எதிரி தட்சனின் மகள் தாட்சாயணி தான் இப்போது வந்திருக்கிறாள்.
இல்லை இல்லை, இனி ஒரு முறை என்னை தட்சன் மகள் என்று சொல்லாதீர்கள். அவர் எனக்கு தந்தையும் அல்ல, நான் அவருக்கு மகளும் அல்ல என்று ஊரறிய சொல்லிவிட்டு அவர் யாகமும் முடியாமல் போகட்டும் என்று சபித்து விட்டு வந்தேன்.
உன் சாபம் அவனை ஒன்றும் செய்யாது. என்னால் ஏவப்பட்டிருக்கும் வீரபத்திரன் இந்நேரம் தட்சனை பழிவாங்கி யாகத்தையும் அழித்திருப்பான்.
எப்படியோ தொலையட்டும், என்னை பொறுத்தவரை தவறை உணர்ந்து விட்டேன், மன்னித்தேன் என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள்.
மனதால், வாக்கால், காயத்தால் முக்காலும் உனக்கு மன்னிப்பே கிடையாது. போ.
போக மாட்டேன். உயிரை விட்டாலும் உங்கள் திருவடிகளில் விடுவேனே தவிர இந்த இடத்தை விட்டு ஒரு கணமும் என்னால் பிரிந்திருக்க முடியாது.
கிடையாது. என்னோடு சேர்ந்து வாழும் பாக்கியம் இனி உன் முகத்தை பார்க்கவும் தயாராயில்லை.
சொல்லுங்கள் ஈசனே, என் துணையின்றி உம்மால் ஒரு காலும் தனித்து இயங்க முடியாது என்பதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளும்.
சக்தி ஆணவத்தால் அழியாதே. சர்வம் சிவமயம்.
சப்த ரிஷிகள், பூதகணங்கள் மற்றும் உங்கள் சகாக்கள் அனைவரையும் அழைத்து கேளுங்கள். சக்தி இல்லையே சிவம் இல்லை என்று.